Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால DI 745 model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2010 மாடலுங்க. பேக் டயர் 14 சைஸ் டயருங்க. 90% வந்து இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 80% கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க. மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி சோனாலிக்கால DI 745 model வண்டிங்க. 2010 மாடல். வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் கரூரில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.